ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சாய் பக்தர்கள் ஒரு முறையாவது இந்த பதிவை தயவு செய்து முழுமையாக கேளுங்கள். இந்த பதிவோட தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி வந்து பேச போகிறோம். சாயை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். சாய் பற்றி தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சாய் அன்னதானம் பண்ண சொல்லியிருக்காரு, எல்லா உயிர்களையும் சமமாக நடத்த சொல்லியிருக்காரு, நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அவரை நம்பி வந்தவங்களை அவர் வெறும் கையோடு அனுப்புனது கிடையாது. அது எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு. முக்கியமாக எல்லாருக்கும் வந்து தைரியத்தை கொடுத்துட்ருக்காரு. இந்த கலியுகத்தில் நம்ம வாழ்வதற்கான தைரியத்தை அவர் வந்து கொடுத்துட்ருக்காரு. இது எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ எத்தனையோ குருமார்கள் இந்த உலகத்தில் வந்து அவதரித்திருக்காங்க. ஏன் கடவுளோட அவதாரம் கூட நடந்திருக்கு. இப்போ எவ்வளவோ அவதாரங்கள் இருக்காங்க, எவ்வளவோ குருமார்கள் தோன்றியிருக்காங்க, எவ்வளவோ மகான்கள் தோன்றியிருக்காங்க. நம்ம இந்து மதத்தை மட்டும் இல்லாமல் இஸ்லாம் மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனையோ மதங்கள் இருக்குது. புத்த மதம், சமண மதம், இந்த மாதிரி எத்தனையோ மதங்கள் வந்துருக்கு. இப்படி எத்தனையோ மதங்களில் எத்தனையோ அவதாரங்கள் கடவுள் எடுத்திருக்காரு. எத்தனையோ குருமார்கள் தோன்றியிருக்காங்க, எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்காங்க, எத்தனையோ துறவிகள் தோன்றியிருக்காங்க. இதில் சாயும் ஒருத்தர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ எத்தனையோ குருமார்கள் தோன்றியிருக்காங்க, அதில் சாயும் ஒருவர். அவர் இந்த கலியுகத்தில் நம்மளை நல்வழிப்படுத்துகிறாரு, அவ்வளோதான். அது மட்டும்தான் சாயா? இப்போ மற்றவங்களுக்கும் சாய்க்கும் உண்டான தனித்தன்மைங்கிறது வந்து ஒன்று இருக்குது. அதை நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம். நம்ம எல்லாரும் சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம். இந்த உலகத்தில் கடவுளோட அவதாரம் எத்தனையோ கடவுள் அவதாரம் எத்தனையோ அவதாரம் எடுத்திருக்காங்க. ஆனால் அவங்க யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்த சாய் செஞ்சுருக்காரு. எத்தனையோ குருமார்கள் இருக்காங்க. எல்லா குருமார்களும் போதிப்பது ஒன்று தான். உன்னோட கர்மாவை நீ அனுபவிச்சாகணும். அடுத்தது நீ எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணும், நீ நம்பிக்கையோடு இருக்கணும், முயற்சி பண்ணணும், எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கணும், உன்ன மாதிரியே மற்றவனையும் நீ சிந்திக்கணும், மற்றவங்க படுற கஷ்டத்தை உன்னோட கஷ்டமாக உண உணரணும், எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்கணும். இதை தான் எல்லா குருமார்களும் சொன்னாங்க. இதை தான் சாயும் சொல்லியிருக்காரு. சாய் வந்து தனியாக வந்து அவர் மட்டும் ஏதோ அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லலை, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எல்லா குருமார்களும் நம்பிக்கையோடு இருங்க, எல்லா குருமார்களும் தெய்வ பக்தியோடு இருங்க. இதை தான் சாயும் சொல்லியிருக்கிறதா தான் ஒரு பொதுவான ஒரு கருத்தாக வந்து இருக்குது. இதில் நம்ம சாய் எந்த வகையில் சிறந்தவர்? இந்த உலகத்தில் இருக்கிற எந்த குருமார்களும் எந்த கடவுளும் செய்யாத ஒரு விஷயத்த சாய் வந்து செஞ்சார். அவர் மட்டும்தான் செஞ்சார். இதுக்கப்புறம் யாராலையும் அதை செய்ய முடியுமாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நம்ம அடித்து சொல்லலாம், யாராலையும் செய்ய முடியாதுங்கிறது கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். உலகத்தில் எங்கேயாவது இரண்டு மதத்தினர் சேர்ந்து ஒரு கடவுள் கடவுளை வழிபடுறாங்களா?
அனைத்து மதத்தினரும் ஒரு கடவுளை ஏற்றுக்கிறாங்களா? அப்படியே ஏற்றுக்கிட்டாலும் ஒரே நேரத்தில் இரண்டு மதம் சேர்ந்து, இரண்டு மதத்தினர் சேர்ந்து ஒரு கடவுளுக்கு ஒரே நாளில் வழிபாடுகள் செய்கிறாங்களா அவங்கவுங்க மத வழக்கப்படி? அப்படியே செஞ்சாலும் அது எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி நடக்குதா? இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல. இது எங்கே நடக்குது? ஷீரடியில் மட்டும்தான் நடக்குது. சாய் மட்டும்தான் அதை நிகழ்த்தினார். இந்த பெருமை வேற யாரையும் போய் சேராது, சாயை மட்டும்தான் போய் சேரும். வேற யாராலையும் இது சாத்தியமே கிடையாது. எவ்வளவோ அவதாரங்கள், நான் எந்த அவதாரத்தையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. நீங்கள் எடுத்து பாருங்கள். நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக வேணால் இருக்கலாம். இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம், இல்லை கிறிஸ்துவ மதத்தை, இல்லை இஸ்லாம் மதத்தை, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். ஒரே கடவுளை, ஒரே குருவை இரண்டு மதத்தினர் அவங்கவுங்க கடவுளை நம்பிக்கிட்டு ஒரு குருவை சேர்ந்து வழிபட்டு அவங்க மூலமாக அவங்களோட இறை நம்பிக்கையை வளர்த்துக்கிட்ட மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வந்து குறிப்பிட முடியுமா? இல்லை எனக்கு தான் தெரியலையா? நம்ம இதை வந்து ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக வந்து நினை நினைக்கிறோம். இந்த ராமநவமி விழாவை வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக ஷிரடியில் வந்து அந்த உருஸ் பண்டிகை, அதாவது சந்தனக்கூடுங்கிற அந்த நிகழ்ச்சியை வந்து பண்டிகையை வந்து முஸ்லீம் மக்கள் எல்லாரும் வந்து கொண்டாடுவாங்க. சாய்க்கு வந்து பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து கொடி எடுத்துகிட்டு வருவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஹிந்துக்களும் வந்து அந்த விட்டல் மந்திர்லேருந்து அவங்களும் வந்து ஒரு கொடி எடுத்துகிட்டு வருவாங்க. இது ரெண்டும் வந்து ஒரே நாளில் நடக்குதுன்னு சாதாரணமாக சொல்கிறோம். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதுவும் எந்த ஊரில் நடக்குது? மகாராஷ்டிராவில். மகாராஷ்டிரா நம்ம எல்லாருக்கும் தெரியும் எப்படிப்பட்ட ஊர், எவ்வளவு மத பிரச்சனைகள், எவ்வளவு ஜாதி பிரச்சனைகள், எவ்வளவு சந்திச்சிருக்கு, சந்திச்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும். எவ்வளவு இடங்கள் மகாராஷ்டிராவில் நடந்துக்கிட்டு இருக்கு. சின்னதாக ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டால் பெரிய பிரச்சனை, பூகம்பம் வெடிக்கிற மொதல் இடம் இந்த ஊராக தான் இருக்கும். இந்த மத பிரச்சனைகள் இழுங்கிற இடம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல கற்பனைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சாய் வந்து நிகழ்த்தியிருக்காரு. இது எவ்வளோ பெரிய விஷயம்ல. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, ராமநவமி வரப்போகுது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ராமநவமி நம்ம என்ன பண்ணணும், சாய் பக்தர்களை என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஒரு உறுதிமொழி எடுக்கணும். நான் என்ன மாதிரியே எல்லாரையும் நான் பாவிப்பேன். மத வேறுபாடுகள், இன வேறுபாடுகள், மொழி வேறுபாடுகள், இது எல்லாத்தையும் கலந்து எல்லோரோடையும் நான் வந்து ஒற்றுமையாக இருப்பேன். அதுக்காக தான் சாய் வந்து அவதாரமே எடுத்தார். அவரோட அவதார நோக்கமே அதான், மக்களுக்குள்ளே வந்து பிளவே இருக்கக்கூடாது. யாரும் ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க வந்து கால்பு காழ்ப்புணர்ச்சி, பொறாமை, போட்டி, பொறாமை, துரோகங்கள் எவ்வளவு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு மனுஷன் சொல்லுவாங்க, நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறேன், எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையாகவே எத்தனை பேர் அந்த மாதிரி நினைப்பாங்க? நினச்சி பாருங்கள். சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக தான். எல்லா டைமும் நம்ம எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கோமா? அப்படியே சொன்னாலும் அது எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக இருக்குது, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக இருக்குது.
ஒரே ஒரு டைமில் மட்டும்தான் நம்ம எல்லாரும் மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம். கொரோனா டைமில் பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும், கீழ் வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும், மேல் வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும். ஒரு யாராவது ஒருத்தங்க ஒரு பக்கத்து வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு இருமல் சத்தம் வந்தால் கூட நம்ம வந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம். ஏன்னா அவங்களுக்கு பா ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நமக்கு ஏதாவது ஆயி வந்துடும், அவங்க மூலமாக நமக்கு வந்து இந்த கொரோனா வந்துடும், தொத்து வியாதி பரவிடும். அதுக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் கொரோனா வந்து எவ்வளவோ பேர் வந்து இறந்து போனாங்க, எவ்வளவோ பெரிய பொருளாதார பாதிப்புகள்லாம் நடந்தது. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எல்லாரும் நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து அந்த கொரோனா வந்து புரிய வச்சுச்சு. காலத்தின் கட்டாயம் அது. இல்லைன்னா இந்த உலகத்தில் அன்னைக்கு மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி, அந்த கொரோனா நடந்துகிட்டு இருக்க டைமில் மட்டும்தான் ஒருத்தங்க மற்றவங்களுக்காக நல்லா இருக்கணும்னு நினச்சது. உண்மையா பொய்யா? நம்ம எல்லாம் யோசிச்சிருப்போம்ல, ஐயோ பக்கத்து வீட்டுக்காரர் இரும்புறாரு, ஐயோ அவன் ரொம்ப ஜுரமாக இருக்கான், என்னன்னு தெரியலையே, ஃபீவராக இருக்குது, நம்ம குழந்தைக்கு ஏதாவது வந்துட போகுது, நமக்கு ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு நம்ம பயந்து அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்போ வந்து யோசித்தோம். இது நமக்காக ஏதாவது வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கிறோம். இந்த கலியுகமாக அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்குது. உண்மை அதுதான். நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம். ஆனால் இன்றைக்கி யாருமே அப்படி யோசிக்கிறதில்ல. நீங்கள் சொல்லலாம், இப்போ நான் யோசிக்கிறேன், ஆனால் என்னை சுற்றி உள்ளவங்க அப்படி இருக்காங்க, பரவாயில்ல இருந்துட்டு போதும், இருந்துட்டு போகட்டும், விட்டுருங்க. நம்ம சாய் பக்தர்கள், நம்ம குரு நமக்கு இதை தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அவரோட பிறப்போட அவசியமே இதுதான், அவரோட அவதாரத்தோட நோக்கமே இதுதான். எல்லாரும் எல்லாரிடத்தும் வந்து அன்பு பாராட்டணும், வெறுப்பு கொடுக்கக்கூடாது. இந்த மதம் அந்த மதம், அவரை பற்றி இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ தவறான கருத்துக்கள் நடமாடிக்கிட்டு தான் இருக்குது. அவர் வந்து ஒரு முகமதியர், நம்ம ஹிந்துக்கள் தான் அவங்கள வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து ஒரு ஹிந்து, தேவையில்லாமல் இந்த முகமதியர்களும் அவங்க கோயிலுக்கு வந்து போகிறாங்க, நம்ம இஸ்லாத்தில் வந்து இதை வந்து கடைபிடிக்கும், இந்த மாதிரி மாறி மாறி எத்தனையோ ஒரு சில சங்கடமான பேச்சுக்கள் இருந்தால் கூட, ஆனால் சாய் பக்தர்கள் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவ ஏன் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க தான் சாயோட அடியவர் சிவனேசன் சுவாமிகளுக்கு வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காங்க, கிறிஸ்துவ சமூகத்தை சேர்ந்தவர். இது எங்கேயாவது நடக்குமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஞ்சு ஏக்கர் கொடுத்துருக்காங்க அவரோட சமாதி அமைப்பதற்காக. சீரடியில் சாய்க்கு கூட சமாதி அமைந்திருக்கிற இடம் வந்து அஞ்சு ஏக்கர் கிடையாது, ஆனால் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. சாய் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் அவரோட அடியவருக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதுவும் கிறிஸ்துவ சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்க. அவங்க அந்த அவரோட கல்லறை அமைஞ்சிருக்க இடத்துல அங்கே ஒரு மாதாவோட சிலையும் வந்து இருக்கு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்லாம் அவ்வளோ சேவை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, மதங்கள் கடந்தவர் நம்மளோட சாய். இந்த ராமநவமியில் நம்ம பண்ண வேண்டியது அது ஒன்று தான். நம்ம எல்லாரிடத்தும் நான் இனிமேட்டு அன்பாக இருப்பேன், இந்த மதம் அந்த மதம்னு நான் யார்ட்டையும் எந்த ஒரு பேதமும் பார்க்க மாட்டேன். அவங்க அந்த ஜாதி இந்த ஜாதி, அவங்க அவங்க இவங்க இந்த நாடு அந்த நாடு, இந்த மாதிரி எந்த ஒரு பற்றும் இல்லாமல் எல்லா மக்களையும் என் முன்னாடி இருக்கவங்களையும் நான் என்ன நானாக நினப்பேன், அவங்க படுற கஷ்டத்தை நான் படுற கஷ்டமாக நான் வந்து உணர்வேன் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வரணும்.
அதுக்கு தான் இந்த கொரோனாவை நான் எடுத்துக்காட்டு வந்து சொன்னேன். அதானே உண்மை. நம்ம எல்லாம் பயந்தோம்ல, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசால நினச்சோம்ல. நினச்சிங்களா இல்லையா? மனசால சொல்லுங்கள். அந்த மாதிரி எல்லா நாளும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கீங்களா? ஆனால் அந்த கொரோனா டைமில் அந்த ரெண்டு வருஷம் எல்லா நாளும் நினச்சிக்கிட்டே இருந்தோம். அச்சோ, நம்ம தெருவுக்கு எதுவும் வந்துடக்கூடாது, நம்ம தெருவில் இருக்கவங்களுக்கு யாருக்கு எதுவும் வந்துடக்கூடாது, நம்ம ஊருக்கு எதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம். அந்த உணர்வு இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம். பரவாயில்ல, மற்றவங்க உங்களை சுற்றி இருக்கவங்க அப்படி இருக்காங்களேன்னு நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். எல்லாம் மாறும். நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணி வைப்போம். சாய் பக்தர்கள் தனியாக தெரியணும். இதுதான் உங்களோட இறைவனுக்கு, உங்களோட குருவுக்கு நீங்கள் ஆற்றும் மிகப்பெரிய சேவை. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராமநவமி வருது. ஸ்ரீ ராமனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்கள். ஸ்ரீ ராமஜெயம் வந்து எழுதுங்க. இல்லைனா ஓம் சாய் ராம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. அது மட்டும் செய்யுங்க போதும். குறைஞ்சது ராமநவமி அன்னைக்கு ஸ்ரீ ராமஜெயம் நூற்றி எட்டு வாட்டி ஜெயமம் பண்ணுங்கள். அப்படி முடியலைன்னா ஓம் சாய்ராம் எழுதுங்க. ஓம் சாய்ராம்னு எழுதினீங்கனாலே அதுலேயே ராம் வந்துடுறாரு. அப்போ நம்ம சாயே ராமனாவும் காட்சியும் கொடுத்துருக்காரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க. இது ஒன்று தான் நம்ம செய்ய போகிறது. மனசால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். எல்லாரையும் ஒரே மாதிரி நான் வந்து ட்ரீட் பண்ணுவேன். இனிமேட்டு யாருக்கிட்டையும் நான் வந்து வெறுப்பு காமிக்க மாட்டேன். ம மத வேறுபாடுகள், மொழி வேறுபாடுகள், இன வேறுபாடுகள், ஜாதி மத வேறுபாடுகள்லாம் இல்லாமல் எல்லாரையும் நான் என்னோட குடும்பமாக நான் வந்து நேசிப்பேன் அப்படின்னு நான் உறுதிமொழி எடுக்கிறேன் சாயின்னு. உங்கள் சாய்க்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுங்க. இதுதான் உங்களோட சாய்க்கு ஒரு சீடனாக, ஒரு குருவுக்கு சீடனாக நீங்கள் ஆற்றும் மிகப்பெரிய சேவை இதுதான். நானும் இந்த ராமநவமி அன்னைக்கு சாய்கிட்ட இந்த உறுதிமொழி தான் எடுக்க போகிறேன். நீங்களும் இதே உறுதிமொழி எடுங்க. அப்புறம் நாம ஜபம் நூற்றி எட்டு முறை குறைஞ்சது ஒரு முறை சொல்லுங்கள். உங்களால் விளக்கேற்றி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து படைங்க. ஒரு கல்கண்டு பிரசாதமாவது நெய்வேத்தியம் வந்து படைங்க. நெய்வேத்தியம் படைக்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அப்புறம் ராமநவமி அன்னைக்கு இங்கே நடக்கிற திருவிழாக்கள், இங்கே நடக்கிற விசேஷ நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் காட்சிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணி நம்மளோட சேனலில் வந்து வீடியோவாக நான் போடுறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம், கலந்துக்கலாம். ஆத்மார்த்தமாக நீங்களும் ஷிரடியில் வந்து சாயோட தலைமையில் நடக்கிற இந்த திருவிழா நிகழ்ச்சிகளையும் கலந்துக்க போகிறீங்க. உலகத்தில் வேறு எங்கேயுமே நடக்காத அதிசயத்தை பார்க்க போகிறீங்க ஷிரடியில். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஷிரடியில் நடக்கிற நிகழ்ச்சிகளை நீங்கள் உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும். சரி, நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.